Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ப்ளவுஸில் பேக் பார்ட் எப்படி நம்ம அடித்து திருப்புறதுன்றத பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி ஈஸியான மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோம் நெக் ஷேப்புங்கிறத அதை கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான ஸ்டெப்பில் நீங்கள் வந்து அடித்து திருப்புங்க. இப்போ வந்து மெயின் பீஸுக்கு மேலே நான் லைனிங்ஸை வச்சு செட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மடிச்சு அடிக்கிறது கொடுத்துருப்போம். ஆனால் இது மாதிரி அடித்து திருப்பும் போது நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சே போதுமான அளவு தான். இப்போ அந்த அளவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு லைன் போட்டிருப்போம்ல, அந்த லைனில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கீழே ஏன் நான் ஃபஸ்ட்டு தையல் போடுறேன் அப்படின்னா, இப்போ வந்து ப்ளவுஸில் வந்து மேலே இருந்து தான் தைக்கணும். பிகினர்ஸாக இருக்கும்போது கீழே ஒரு தையல் போட்டுட்டிங்க அப்படின்னா லைனிங் வந்து விலகாமல் விலகாமல் அதே இடத்துல நம்ம இருக்கும்போது நெக் ஷேப் வந்து கரெக்டாக நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வரும். இல்லை அப்படின்னா ஒரு ஒவ்வொரு இதில் வந்து இழுத்துக்கிட்டு லைனிங் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம நெக் பீஸ் கிட்ட குண்டூசி குத்திக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக குண்டூசி குத்திட்டு இந்த மாதிரி நெக் ஷேப்பெல்லாம் தைக்கும்போது நீட்டாக இருக்கும். ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம ஸ்டார்டிங்கில் இப்போ தான் நம்ம பழகுறோம் அப்படின்னா எந்த நெக் ஷேப்னாலும் எந்த டிசைன் தைக்கிறதா இருந்தாலும் குண்டூசி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக தைக்கலாம், அதான் மெயினு. இப்போ வந்து நெக் பீஸை தைச்சிட்டு குண்டூசி வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு சேஃப்டிக்கு தான் அந்த ஒரு குண்டூசி நம்ம வந்து குத்திட்டு நம்ம தைக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும் தைக்கிறதுக்கு, கஷ்டப்படாமல் தைக்கலாம். இப்போ அதை முடிச்சுட்டு நெக் பீஸ் உள்ள அந்த மெயின் பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தையல் போடுறது ஒரு கால் இன்ச்சுக்கு அளவாக கம்மியாக நீங்கள் தையல் போட்டிங்கன்னா போதும். அதே அளவில் தான் இருக்கணும், ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அதே அளவில் தான் இருக்கணும். இப்போ வந்து நெக் பீஸ் கிட்ட அந்த டேர்னிங் பாயிண்ட்லலாம் நம்ம வந்து சிசர் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரவுண்ட் ஷேப்புக்குன்னு இல்லை, எந்த ஷேப்னாலும் நம்ம வந்து சிசர் கட் பண்ணிட்டோம்னா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் மெயினு. இப்போ நான் வந்து லைனிங்லேருந்து லைட்டாக ஃபோல்டு பண்ணி இப்படி திருப்பி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்ல பக்கம் வந்துடும் நம்மளுக்கு. இன்னொரு தடவை நான் உங்களுக்கு இதை மே ரொம்ப ஸ்லோவாக நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ அது ஃபுல்லாக வெளியில் எடுத்துகிட்டு லைனிங் வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் கையிலே ஃபஸ்ட்டு எல்லாமேவும் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா போதும். லைனிங் வந்து வெளியில் தெரியக்கூடாது, அதான் மெயினு. இப்போ அது ஃபுல்லாக தேய்ச்சிட்டு இப்போ நெக் பீஸை வந்து அதே மாதிரி நெக் பீஸ் கிட்ட தையல் போடும்போது ரொம்ப எட்ஜில் ஒட்டி போட வேண்டாம். கொஞ்சம் மே தள்ளி போட்டிங்க அப்படின்னா அது வந்து நீ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள் அந்த டேர்னிங் பாயிண்டில் எப்படி ரொட்டேட் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கை கிட்ட அந்த கையில் தான் பேலன்ஸே இருக்குது. ஸோ அதை தான் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுல வந்து மெயினு தெரியணும். நம்ம வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எப்படி தைக்கணும், ட்ரையாங்கிள் ஷேப் எப்படி தைக்கணுன்றதெல்லாம் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க பேப்பரில் ஸ்டிச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நீட்டாக இருக்கும். பேப்பர்லனா நம்ம வந்து நியூஸ் பேப்பரோ இல்லை சார்ட்டோ எதுலேயோ ஒன்று ரவுண்ட் ஷேப்பு, ட்ரையாங்கிள் ஷேப்பு, பாக்ஸு இந்த மாதிரி ஷேப்பெல்லாம் நம்ம ஸ்கெட்ச்லேயோ பென்சில்லையோ வரைஞ்சிட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து தையல் போட்டு பழகிட்டோம் அப்படின்னா, அதே மாதிரி லைனு ஸ்ட்ரைட் லைனு ஸ்கேல் போட்டு அதிலே நம்ம தையல் போட்டு பழகணும் அப்படின்னா இதுதான் நம்மளுக்கு வந்து என்ன தைக்கிறோமோ இது ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் தைச்சிட்டோம், தைச்சி பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எது வேணாலும் நெக் ஷேப்பு எந்த டிசைன்னாலும் நம்ம தைக்கலாம். இன்னும் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சி பிடிச்சி அடுத்து வேறு என்ன டிசைன் தைக்கலாம், வேறு என்ன மாடலில் தைக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்துக்கிட்டே இருக்கும். அது தைக்கிறவங்களுக்கு, இப்போ கிளாஸுக்கு எதுவும் போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் வந்து பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா இன்னும் என்ன பண்ணலான்றதை கற்றுக்கிறதுக்கு தான் மைண்டில் வந்து வரும் ஃபஸ்ட்டு. இப்போ நான் ஃபுல்லாக லைனிங்கில் வச்சு மெயின் பீஸை வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து பேக் சைடுக்கு மட்டும் இல்லை, ஃப்ரண்ட் சைடுமே அதே மாதிரி இதே மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பேக் ஃப்ரண்ட் சைடில் இதே மாதிரி ஸ்டிச்சிங் வேணும், கீழே லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்க அப்படின்னா பேக் சைடில் வந்து நம்ம ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். அதை வந்து நம்ம பார்ட்ரு மாதிரி ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு தையல் போட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். வந்து ஸ்லீவுக்கெல்லாம் பார்ட்ரு கொடுப்போம் பாருங்கள், அந்த இது வந்து இதில் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான். என்ன அப்படின்னா இது மாதிரி ப்ளவுஸை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு பாருங்கள், நெக் ஷேப் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு சென்ட்ரு பாயிண்ட்டு பார்த்துக்கோங்க. அதிலிருந்து இந்த மாதிரி ஷோல்டரை ரெண்டாக ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரு பாயிண்ட்டு கிடைக்கும். அதிலிருந்து நீங்கள் வந்து டாட்டுக்கு, அதாவது லைனிங்கில் வந்து மார்க் பண்ணும்போதேவும் எந்த அளவுக்கு விட்டுருக்கீங்களோ, அதாவது ஒரு இன்ச்சு விட்டுங்கோங்க, இதுக்கு ஆஃப் இன்ச்சு இதுக்கு ஆஃப் இன்ச்சுன்னு விட்டுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம தைக்கணும். எக்ஸ்ட்ரா தைச்சிடக்கூடாது. எக்ஸ்ட்ரா தைச்சோம் அப்படின்னா பேக் சைடில் இடுப்புக்கு நம்ம மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு பத்தாமல் போயிடும். அப்புறம் டாட்டை வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.